கோ கோத்தா சேப்பூர் ரங்கோன் வழியா தஞ்சாவூர் போயிருப்பாங்களே எப்படி கருப்பனசாமி எனக்கா தெரியாது அது வாயிலே சொல்ல வைக்கிற சூலி, கருமாரி, நீலி சொல்லு சாமியாமி என்னது கருப்பண்ணசாமி நாம் எங்க இருந்து தெரியுமா சிங்கப்பூர் இங்க வேற

தம்பி தம்பி என்னப்பா அறுபத்தி ஏழா நம்பர் வீடு எதுப்பா கொஞ்சம் இப்படி வாங்க இது அறுபத்தி ஏழான்னு பாருங்க ஆமா நல்லா பாத்து சொல்லுங்க ஆறு அப்புறம் அறுபத்தி ஏழு ஏதோ வெறுப்பில் சொல்லிட்டேன்பா வெறுப்பு இருந்தா அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழா தெரியுமாடா இப்ப நான் கூட தான் வெறுப்பட்டு இருக்கிற ரெண்டு தெருப்படி வாங்கிக்கிறேழு அடுத்த வீடுங்களா ஐயா ஐயா ஓ இவன் நம்ம மாமனாரா அப்பா நம்ம வந்தாச்சு ஐயா அம்மா ஐயா ஐயா அப்பா நான் சொன்ன வந்திருக்க மாப்பா மா நான் தானுங்க வாங்க உள்ள எப்படி வருது பெரிய பூட்டு போட்டு வச்சிருக்கீங்களா ஒரு டூ ஸ்டெப் ரைட்ல போங்க மாப்பிள சரிங்க என்ன சொறீங்க பின்னாடி போனாடிங்களா என்னங்க ரொம்ப பயந்துட்டீங்களா ஆமாங்க

யாரு நான்தங்க முனியம்மா என்ன பண்ற வீடு பிறக்கறங்க வீரோ திறக்கிற மாதிரி சத்தம் வந்தது அது ஒண்ணு இல்லைங்க பீரோக்குள்ள தூசு இருந்துச்சு தடுப்பத்தை வச்சு தட்டுன பட்டு புடவை திருடிட்டு இப்படி பச்சையா போய் சொல்ற விடுங்க உங்க மாப்பிள்ளா இருக்காரு அவனுக்குதான் கண்ணு தெரியாதப்பா நீ வாங்க இந்த ட்ரெஸ்ல நீங்க ராஜா மாதிரி இருக்கீங்க ஓ இவ சொல்லி

எனக்கும் வாய் மேலதான் இருந்தது மாப்பிள்ள அது எப்படிங்க மாமா கீழ வந்தது நீங்க அடிச்ச அடியில இப்படி ஆயிட்டம் மாப்பிள்ள மன்னிச்சிருங்க மாமா பக்கத்து வீட்டு சொரி நாய் நினைச்சு நான் அடிச்சிட்டேன் அப்பா நான் போய் குளிச்சிட்டு வரேன் நீங்க கிச்சனுக்கு போய் வேற காரி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க மாமா கிச்சனுக்கு போறீங்க ஆமா மாப்ள எனி ஹெல்ப் நான் வரட்டுமா வாணா மாப்ள நான் கிச்சன் பக்கமே போல அடி போதும்டா சாமி என்ன என்ன ஏன் எல்லாரும் இப்படி வரட்டாங்க அதான் எனக்கு தெரியல